அன்பான தேவனுடைய பிள்ளையே, இந்த வார்த்தையை நீ வாசிக்கும்போது உன் கண்களில் கண்ணீர் நிறைந்திருக்கலாம். உன் இதயம் கனமாக இருக்கலாம். உன் மனம் சோர்ந்து என்னால இனிமேல் முடியல என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். நீ வெளியில் சிரித்தாலும் உள்ளுக்குள் அழுது கொண்டிருக்கலாம். யாரிடமும் சொல்ல முடியாத வலியை உன் இதயத்தில் புதைத்திருக்கலாம். ஆனால் இன்று, இந்த நிமிடத்தில் இயேசு உன்னை நேராக பார்த்து சொல்கிறார், இன்று உன் கண்ணீர் துடைக்கப்படும் நேரம் வந்தது. இது மனிதன் சொன்ன வார்த்தை அல்ல. இது பரலோகத்திலிருந்து வரும் ஒரு தீர்க்கதரிசன வார்த்தை. ஒரு ஆறுதல் அல்ல, ஒரு தீர்மானம். தேவன் உன் கண்ணீரை சாதாரணமாக பார்க்கவில்லை. நீ நினைக்கலாம், நான் அழுவது யாருக்கும் தெரியாது, என் கண்ணீருக்கு மதிப்பு இல்லை, நான் தனியாக அழுகிறேன். ஆனால் வேதாகமம் சொல்கிறது, சங்கீதம், என் கண்ணீரை உம்முடைய குடத்தில் சேமித்து வைத்திருக்கிறீர். இதன் அர்த்தம் என்ன? தேவன் உன் கண்ணீரை குப்பையில் வீசவில்லை, மறந்துவிடவில்லை, மதிப்பில்லாததாக எண்ணவில்லை. ஒவ்வொரு கண்ணீரையும் ஒரு குடத்தில் சேமித்து வைத்திருக்கிறார். அன்பானவரே, உன் கண்ணீர் தேவனுடைய கண்களில் முத்துகளாக மதிக்கப்படுகிறது. கண்ணீர் என்பது பலவீனம் அல்ல. இந்த உலகம் சொல்கிறது, அழாதே, வலுவாக இரு, கண்ணீர் என்பது தோல்வி. ஆனால் தேவன் சொல்கிறார், கண்ணீர் என்பது உன் உண்மையின் வெளிப்பாடு. இயேசுவே அழுதார். லாசரு மரணித்தபோது இயேசு கண்ணீர் விட்டார். அவர் தேவனுடைய குமாரன். அவரே அழுதால் நீ அழுவதில் தவறு இல்லை. நீ அழுத இரவுகள் தேவனால் மறக்கப்படவில்லை. நீ நினைக்கிறாய், எத்தனை இரவுகள் நான் அழுதேன், எத்தனை தடவை தலையணை நனைந்தது, எத்தனை ஜெபங்கள் பதில் இல்லாமல் போனது. ஆனால் தேவன் சொல்கிறார், ஒன்றையும் நான் மறக்கவில்லை. நீ தூங்க முடியாமல் அழுத ஒவ்வொரு இரவும் தேவனுடைய கண்களில் பதிவாகி இருக்கிறது. கண்ணீருக்கு ஒரு காலம் உண்டு, ஆனால் அது நிரந்தரம் அல்ல. அழுவதற்கு ஒரு காலம் உண்டு, சிரிப்பதற்கு ஒரு காலம் உண்டு. கவனிக்கவும், அழுவதற்கு காலம், சிரிப்பதற்கு காலம். தேவன் உன்னை நிரந்தரமாக அழ வைக்கவில்லை. கண்ணீரை உன் வாழ்க்கையின் முகவரியாக வைக்கவில்லை. இன்று அவர் சொல்கிறார், அழுதது போதும், இப்போது சிரிப்பின் காலம். நீ அழுத காரணங்கள் தேவனுக்கு தெரியும். நீ அழுத காரணம் என்ன? பணக்குறைவு, நோய், உறவு முறிவு, அவமானம், துரோகம், தனிமை. நீ யாரிடமும் சொல்லாமல் அழுதிருக்கலாம். ஆனால் இயேசு சொல்கிறார், உன் வலியின் காரணம் எனக்கு தெரியும். அவர் உன்னை தவறாக புரிந்து கொள்ள மாட்டார். உன் கண்ணீரை அவமானமாக பார்க்க மாட்டார். கண்ணீர் துடைக்கப்படும் முன் தேவன் அருகில் வருவார். வேதாகமம் சொல்கி, தாய் தன் பிள்ளையை ஆறுதல் படுத்துவது போல நான் உன்னை ஆறுதல் படுத்துவேன். கவனிக்கவும், தாய் எப்படி ஆறுதல் படுத்துவாள்? அருகில் வந்து மடியில் வைத்து கண்ணீர் துடைத்து மென்மையாக பேசுவாள். அதே போல இன்று தேவன் உன் அருகில் வந்திருக்கிறார். நீ அழுத இடத்திலேயே உன் சாட்சி பிறக்கும். நீ அழுத இடம் உன் அவமானம் அல்ல, அது உன் சாட்சியின் பிறப்பிடம். யோசேப்பு கிணற்றில் அழுதான், சிறையில் அழுதான், மறக்கப்பட்டு அழுதான். ஆனால் அதே இடத்திலிருந்து அவன் உயர்த்தப்பட்டான். இன்று தேவன் சொல்கிறார், நீ அழுத இடத்திலேயே நீ சாட்சி சொல்லுவாய். இன்று, இன்று என்ற வார்த்தை முக்கியம். இன்று, நாளை இல்லை, ஒரு நாள் இல்லை, இன்று. வேதாகமத்தில் இன்று என்று தேவன் பேசினால் அதற்குப் பின்னால் நடவடிக்கை இருக்கும். இன்று சங்கிலி உடையும், இன்று சுமை இறங்கும், இன்று கண்ணீர் நிற்கும். உன் கண்ணீரை துடைக்க தேவன் மனிதனை அனுப்பலாம். சில நேரங்களில் தேவன் நேரடியாக அதிசயம் செய்வார். சில நேரங்களில் ஒரு வார்த்தையின் மூலம், ஒரு மனிதனின் மூலம், ஒரு அழைப்பின் மூலம், ஒரு வாய்ப்பின் மூலம் உன் கண்ணீரை துடைப்பார். நீ நினைக்காத வழியில் ஆறுதல் உன்னை தேடி வரும். நீ தகுதி இல்லை என்று நினைக்கும் நேரத்திலே நீ சொல்வாய், நான் சரியா வாழல, நான் தவறு செய்தேன், எனக்கு இது கிடைக்காது. ஆனால் தேவன் சொல்கிறார், உன் கண்ணீர் உன் தகுதியால் அல்ல, என் கருணையால் துடைக்கப்படும். கண்ணீர் துடைக்கப்படுவது உள்ளத்திலிருந்து ஆரம்பிக்கும். தேவன் முதலில் உன் சூழ்நிலையை மாற்றாமல் உன் உள்ளத்தை மாற்றுவார். பயம் அமைதி, கலக்கம் நம்பிக்கை, சோர்வு வலிமை. உன் உள்ளம் மாறிய பிறகு உன் வாழ்க்கை மாறும். இயேசு உன் வலியை சுமந்தவர். சிலுவையில் இயேசு உன் வலியை முன்னதாகவே சுமந்தார். உன் துக்கம், உன் அவமானம், உன் கண்ணீர். அதனால்தான் இன்று அவர் சொல்கிறார், நீ இனி தனியாக அழ வேண்டாம். நீ அழுதது வீணாகாது. ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு விதை, ஒரு சாட்சி, ஒரு வருங்கால மகிழ்ச்சி. கண்ணீரோடு விதைப்பவர்கள் ஆனந்தத்தோடு அறுப்பார்கள். இன்று உன் கண்ணீர் துடைக்கப்படும். அன்பான தேவனுடைய பிள்ளையே, இன்று இந்த வார்த்தை உன் உள்ளத்தில் இறங்கியிருந்தால் அது ஒரு அறிகுறி. தேவன் உன்னை மறக்கவில்லை. தேவன் உன் வலியை புறக்கணிக்கவில்லை. தேவன் உன் கண்ணீரை முடிக்க தீர்மானித்திருக்கிறார் என்று நான் விசுவாசத்தோடு அறிவிக்கிறேன். நீ அழுத நாட்கள் முடிவுக்கு வருகிறது. உன் கண்ணீர் துடைக்கப்படும் நேரம் வந்தது. உன் வாழ்க்கையில் புதிய காலம் ஆரம்பிக்கிறது. இன்று உன் கண்ணீர் துடைக்கப்படும். இன்று உன் சாட்சி தொடங்குகிறது. ஆமென்.
ஆசீர்வாத ஜெபம். கர்த்தராகிய பரலோக பிதாவே, எங்கள் உயிருள்ள தேவனே, இந்த நேரத்தில் உம்முடைய பரிசுத்த சந்நிதியில் தாழ்மையோடும் நன்றியோடும் வருகிறோம். உம்முடைய கிருபையினாலே இன்றுவரை எங்களை நடத்தி வந்த தேவனே, இந்த ஜெப நேரத்தில் எங்கள் நடுவிலே வாசம் செய்யுங்கள். கர்த்தாவே, இந்த ஜெபத்தை வாசிக்கும் கேட்கும் உம்முடைய ஒவ்வொரு பிள்ளையையும் உம்முடைய கண்கள் தேடி பார்க்கட்டும். அவர்களின் கண்ணீரையும் அவர்களின் உள்ள காயங்களையும் அவர்களின் சொல்ல முடியாத வலிகளையும் நீர் கவனிக்கிற தேவன் என்று நாங்கள் நம்புகிறோம். கர்த்தாவே, கண்ணீர் துடைக்கிற தேவனாக நீர் இருக்கிறீர். கர்த்தாவே, பலர் வெளியில் சிரித்தாலும் உள்ளுக்குள் அழுது கொண்டிருக்கிறார்கள். இரவுகளில் தூங்க முடியாமல் தலையணையில் கண்ணீர் சிந்திய நாட்கள் உமக்கு மறைந்தது அல்ல. இன்று நீர் வாக்கு கொடுக்கிறீர். இன்று உன் கண்ணீர் துடைக்கப்படும் நேரம் வந்தது. அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இனி கண்ணீரால் வாழும் வாழ்க்கை வேண்டாம். ஆறுதலோடும் சமாதானத்தோடும் வாழும் நாட்களை தாருங்கள். உள்ளத்தின் ஆசீர்வாதம். கர்த்தாவே, உள்ளத்தில் இருக்கும் பயம், கலக்கம், சோர்வு, தன்னம்பிக்கை இழப்பு இவை எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் நீக்குங்கள். உடைந்த மனங்களை இன்று சீர் செய்யுங்கள். நம்பிக்கை இழந்த உள்ளங்களில் புதிய விசுவாசத்தை ஊற்றுங்கள். என்னால் முடியாது என்று சொன்ன இடத்தில் தேவனால் எல்லாம் முடியும் என்ற நம்பிக்கையை எழுப்புங்கள். கர்த்தாவே, மன அழுத்தம் காரணமாக மௌனமாக அழுதவர்களை இன்று விடுதலை செய்யுங்கள். உம்முடைய சமாதானம் அவர்களின் இருதயங்களையும் சிந்தனைகளையும் காத்தருளட்டும். உடலின் ஆசீர்வாதம், ஹீலிங் பிளெஸிங். கர்த்தராகிய இயேசுவே, நீர் எங்கள் சுகவைத்தியக்காரர். இந்த ஜெபத்தை கேட்கும் ஒவ்வொரு உடலையும் உம்முடைய வல்லமையான கரத்தால் தொடுங்கள். நீண்ட நாட்களாக மருந்து எடுத்தும் சுகம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு இன்று விடுதலை தாருங்கள். வலி, நோய், பலவீனம் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். நரம்புகள் சுகமடையட்டும். இரத்த ஓட்டம் சீராகட்டும். உடலின் ஒவ்வொரு உறுப்பும் தேவன் ஏற்படுத்தியபடி சரியாக செயல்பட்டும். உம்முடைய காயங்களால் எங்களுக்கு சுகம் என்ற வாக்குறுதி இன்று அனுபவமாக மாறட்டும். குடும்பத்தின் ஆசீர்வாதம். கர்த்தாவே, இந்த குடும்பங்களை உம்முடைய ஆசீர்வாதத்தால் நிரப்புங்கள். உடைந்த உறவுகளை இன்று சீர் செய்யுங்கள். கணவன் மனைவி உறவுகளில் அன்பும் புரிதலும் பெருகட்டும். பிள்ளைகள் பெற்றோருக்கு ஆறுதலாக மாறட்டும். பெற்றோர் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். வாக்குவாதம், கோபம், மௌனம், பிரிவு.
இவை எல்லாம் நீங்கட்டும். இந்த வீடுகளில் உம்முடைய சமாதானம் ஆளட்டும். பொருளாதார ஆசீர்வாதம். கர்த்தாவே, பொருளாதார சுமையால் அழுதவர்களை நீர் காண்கிறீர். கடன், குறை, தேவைகள் அவர்களின் நிம்மதியை கெடுத்திருக்கலாம். இன்று நீர் வாக்கு கொடுக்கிறீர், நான் உன் தேவைகளை நிறைவேற்றுவேன். வேலை இல்லாதவர்களுக்கு சரியான வேலை திறக்கப்பட்டும். வருமானம் குறைந்த இடங்களில் பெருக்கம் உண்டாகட்டும். கடன் சுமைகள் ஒன்று ஒன்றாக குறையட்டும். எதிரிகள் முன்பாக உயர்வு தாருங்கள். கை வைக்கிற அனைத்திலும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். எதிர்காலத்தின் ஆசீர்வாதம். கர்த்தாவே, பலர் எதிர்காலத்தை நினைத்து பயந்து கொண்டிருக்கிறார்கள். என் நாளை என்ன ஆகும் என்று கேட்கிறார்கள். ஆனால் நீர் சொல்கிறீர், நான் உனக்காக நன்மையான திட்டம் வைத்திருக்கிறேன். அந்த நம்பிக்கையை இன்று உள்ளங்களில் பதியுங்கள். மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்பட்டும். நின்று போன வாழ்க்கை மீண்டும் நகர ஆரம்பிக்கட்டும். புதிய வாய்ப்புகள், புதிய தொடக்கங்கள், புதிய சாட்சிகள் உண்டாகட்டும். பாதுகாப்பின் ஆசீர்வாதம். கர்த்தாவே, போகும் வழியெல்லாம் உம்முடைய தூதர்கள் காவல் காக்கட்டும். விபத்து, தீமை, அபாயம், ஏமாற்றம் எதுவும் அணுக முடியாதபடி சுற்றி வேலி போடுங்கள். இரவில் படுக்கும் போதும் காலையில் எழும்போதும் உம்முடைய சமாதானம் அவர்களை மூடிக்கொள்ளட்டும். ஆவிக்குரிய ஆசீர்வாதம். கர்த்தாவே, உம்மோடு நெருக்கமாக நடக்கிற கிருபையை தாருங்கள். ஜெபத்தில் சோர்வடைந்தவர்களுக்கு புதிய ஆவிக்குரிய தீவிரம் தாருங்கள். வேதாகம வாசிப்பில் இனிமை உண்டாகட்டும். உம்முடைய சத்தம் தெளிவாக கேட்கும். கர்த்தாவே, இந்த ஜெபத்தை நாங்கள் விசுவாசத்தோடு முடிக்கிறோம். இன்று முதல் கண்ணீர் நிற்கும், சோர்வு நீங்கும், நம்பிக்கை எழும். இன்று உன் கண்ணீர் துடைக்கப்பட்டது. இன்று உன் வாழ்க்கையில் புதிய காலம் ஆரம்பித்தது.